Hi, hello, welcome back to our channel Renus lifestyle. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யம்மியான க்ரீமியான பால்கோவா எப்படி பண்றதுன்னு தான் பார்க்க போறோம். இந்த பால்கோவா பண்றதுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான இன்கிரீடியன்ட் தான் தேவை. இந்த கிரீமி ஸ்ட்ரக்சர் பால்கோவா பண்றதுக்கு பாத்தீங்கன்னா 5 இன்கிரீடியன்ட் தான் தேவை. என்னென்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா 1 லிட்டர் அளவுக்கு பசும்பால், சுத்தமா தண்ணி ஊத்தல, கடையில இருந்து வாங்கிட்டு வந்து அப்படியே இருக்கு. 1 லிட்டர் அளவுக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன். 1 லிட்டர் பசும்பால்ல பாத்தீங்கன்னா ஒரு 150ல இருந்து 200 கிராம் அளவுக்கு பால்கோவா கிடைக்கும். ஸ்வீட்டுக்கு ஒயிட் சுகர் எடுத்து வச்சிருக்கேன். ரொம்ப ஸ்வீட் தேவைப்பட்டா நிறைய போட்டுக்கலாம், இல்லைன்னா கொஞ்சமா இருந்தா போதும். அதுக்கப்புறம் நெய், கொஞ்சமா சால்ட்டு, 2 ஏலக்காய் எடுத்து வச்சிருக்கேன். அவ்வளவுதான். இந்த 5 இன்கிரீடியன்ட் இருந்தா போதும். நான் வீடியோல காமிச்ச மாதிரி க்ரீமியான பால்கோவா ரெடி பண்ணிடலாம். பால்கோவா தயார் பண்றதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம எந்த பாத்திரத்துல பால்கோவா பண்ண போறோமோ அந்த பாத்திரம் நல்லா அகலமா இருக்கணும். அதே நேரத்துல அடி கனமா இருக்கணும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், நம்ம வீட்ல ஏதாவது ஒரு கடை பால்கோவா பண்ண போறோம் அப்படின்னா ஃபர்ஸ்டே அந்த கடாய சுத்தமா வாஷ் பண்ணிட்டு தண்ணி மட்டும் வச்சு நல்லா கொதிக்க வச்சு கீழே ஊத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம பால்கோவா செய்யணும். அப்படி இல்லை அப்படின்னா நாம ஆல்ரெடி அந்த கடாயில ஏதாவது ஒரு குழம்பு ஏதோ ஒண்ணு காரமான விஷயங்கள் ஏதோ ஒண்ணு ட்ரை பண்ணிருக்கோம், செஞ்சிருக்கோம், சமைச்சிருக்கோம் அப்படின்னா அந்த காரம் வந்து நம்மளோட அந்த பால்கோவால ஏறிடும். அதனால ஃபர்ஸ்ட் ஒரு ஹாட் வாட்டர் மாதிரி வச்சு நல்லா கொதிக்க விட்டு அந்த தண்ணியை கீழே ஊத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம பால் சேர்த்து பால்கோவா செய்ய ஆரம்பிக்கணும். அதுக்கு அடுத்ததா நாம பால்கோவா செய்யறதுல 2 டைப் வந்து ஃபாலோ பண்ணலாம். அதுல ஃபர்ஸ்ட் டைப் வந்து பால்கோவா செய்யறதுக்காக நம்ம இந்த டைமை ஒதுக்கல அப்படின்னா ஃபுல்லா லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு நம்ம சைட்ல வேற ஏதாவது ஒரு ஒர்க், அதாவது சமையல் ஒர்க் வேற ஏதாவது பண்ணிட்டே நம்ம சைட்ல பால்கோவாவை மேனேஜ் பண்ணி கிண்டி இறக்கிடலாம். இதே நம்ம பால்கோவா செய்யறதுக்காக மட்டும்தான் வந்திருக்கோம் அப்படின்னா, கிச்சனுக்குள்ள வந்திருக்கோம் அப்படின்னா பால்கோவாவை ஃபுல் ஃபோக்கஸா ஹை ஃப்ளேம்ல வச்சு கூட ரெடி பண்ணலாம். இந்த மாதிரி பால்கோவா ரெடி பண்ணும்போது பாத்தீங்கன்னா சைட்ல இந்த ஓரங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப நான் எடுத்து விடுறேன் இல்லையா, இந்த மாதிரி ஆடை படர்ந்து வரும். அந்த ஆடையெல்லாம் அப்படியே கரண்டியை வச்சு உள்ள தள்ளி விட்டுட்டே இருக்கணும். அடியிலையும் அடி பிடிக்குதா அப்படின்னு நோட் பண்ணிட்டே இருக்கணும். நம்ம கிண்டிட்டே இருக்கணும். இந்த கரண்டியை கீழே வைக்க கூடாது. அது வந்து ஹை ஃப்ளேம்ல வச்சு பண்றதா இருந்தா. லோ ஃப்ளேம்லனா ப்ராப்ளமே இல்லை, அது பாட்டுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கும். அடுத்ததா இந்த பால்கோவா எவ்வளவு நேரத்துல ரெடி ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹை ஃப்ளேம்ல வச்சு நம்ம ரெடி பண்றோம் அப்படின்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர்க்குள்ள ரெடி ஆயிடும். ஒரு பாலை வந்து ஊத்தி வச்சு பால் பொங்குனதுக்கு அப்புறம் நம்ம கிண்டிட்டே இருக்கணும். ஹை ஃப்ளேம்ல இருக்கு அப்படின்னா, இல்லைன்னா கண்டிப்பா அடி பிடிச்சிரும். அதனால கிண்டிட்டே இருக்கணும். ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குறைஞ்சு நல்லா ஓரளவுக்கு கெட்டியா இருக்கும். இந்த பாதாம் பால்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் நம்ம கிண்டணும் அப்படின்னா நல்லாவே கெட்டி ஆயிடும். கரண்டியில எடுக்கும் போதே தெரியுது பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா திக்காயிடும் பால். இந்த பால் தான் வந்து சுண்ட காய்ச்சின பால் மாதிரி அவ்வளோ ஒரு க்ரீமியா இருக்கும். இப்போ நம்ம அடுத்த இன்கிரீடியண்ட்டை சேர்க்கறதுக்கான டைம் வந்துருச்சு. ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ள வந்து நம்ம சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு கெட்டியா வந்ததும் கரண்டியில எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கே கண்டிஷன்ஸ் தெரியும். ஓகே, நம்ம அடுத்தது பண்ணிடலாம். ஏன்னா நம்ம க்ரீமியான பால்கோவா தான் செய்யறோம். அதனால ஓரளவுக்கு கெட்டியானதுக்கு அப்புறம் நம்ம அடுத்தடுத்த இன்கிரீடியண்ட்டை கண்டினியூஸா சேர்த்து கிளறி இறக்கிடலாம். ஓகே, அடுத்த இன்கிரீடியன்ட்டு சுகர் ஆட் பண்ண போறேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஸ்வீட் வந்து பிடிக்கும் டேஸ்ட். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா பால்கோவா அப்படிங்கிறதுனால அந்த மீடியம் ஸ்வீட் இருந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு 4-5 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா டேபிள் ஸ்பூன் மாதிரி ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா 1 லிட்டர் பாலுக்கு நம்ம தேவையான அளவுக்கு சுகர் ஆட் பண்ணணும் அப்படின்னா எவ்வளோ ஆட் பண்ணுவோமோ அது மாதிரி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா வேணும்னா கூட ஆட் பண்ணி இந்த ஸ்டேஜ்லயே நம்ம கிளறிக்கலாம். சர்க்கரை வெயிட் பண்ணி கரையிற வரைக்கும் வெயிட் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. ஓரளவுக்கு கிண்டி இந்த மாதிரி அது மிக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அடுத்த இன்கிரீடியன்ட் ஆட் பண்ணிடலாம். அடுத்ததா நெய் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப நெய் ஊற்ற வேண்டியதில்லை. நெய் கண்டிப்பா ஊற்றணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. ஓரளவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமா இருக்கிறத நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஹோம்மேடா நம்ம பண்ற பால்கோவா தானே, எல்லாமே கரெக்டான அளவுக்கு இருக்கணும் அப்படின்லாம் கிடையாது. அடுத்ததா ஏலக்காய் பொடி ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணதை நான் வீடியோல காமிக்க மறந்துட்டேன். சால்ட் வந்து எதனால ஆட் பண்றோம் அப்படின்னா நம்ம எந்த ஒரு ஸ்வீட் பண்ணாலும் சால்ட் ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆட் பண்ணோம் அப்படின்னா மட்டும்தான் அந்த ஸ்வீட் ரெசிபி வந்து நல்லா தித்திப்பா இருக்கிற ஒரு ஃபீல் கிடைக்கும். இல்லைன்னா ஒரு விதமான சப்புன்னு இருக்கிற ஒரு ஃபீல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இது வரைக்கும் சால்ட் ஆட் பண்ணாதவங்களா இருந்தா ஸ்வீட் ரெசிபிக்கு ஒரு பிஞ்ச் சால்ட் ஆட் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். ஓகே, நம்மளோட க்ரீமியான பால்கோவா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பரா டேஸ்டா இருந்துச்சு. ஆனா கொஞ்சமா இருந்துச்சு அப்படின்னு தான் ஃபீலிங்ஸா இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல நான் உங்களை மீட் பண்றேன். Thank you so much. Bye.